Pandian stores serial today எபிசோடில் வீட்டில் எல்லாருமே குழம்பி போய் கிடக்குறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு நீங்கள்லாம் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உன்னையும் செந்தில் தான் வர சொன்னானா, எல்லாரையும் வர சொல்லியிருக்கான், இவனை மட்டும் இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் புலம்பிட்டு கிடக்கவும் நம்ம பாண்டியன் வந்துடுறாங்க. என்னடா யாருக்கும் வேலை வெட்டியே கிடையாதா, நீ இன்னும் கடைக்கு கூட போகாமல் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிட்ட கேட்கவும், செந்தில் தான் வர சொன்னான், அவனுக்கு ஒரு வேலையை உருப்படியாக செய்ய தெரியாது, அவன் கூப்பிட்டான்னு சொல்லி நீங்கள் இத்தனை பேரும் வந்து நின்றுட்டுருக்கீங்க, போயிட்டு வேலை வெட்டியை பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பி விட்டுறாரு. கடைசியில நம்ம செந்திலும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக வராங்க. என்னடா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா, நீ தான் வேலை வெட்டி இல்லைன்னு பார்த்தா இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மாமா ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் இந்த லெட்டரை ஒரு நிமிஷம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்து காட்டுறாங்க. என்னம்மா
ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இவருக்கு வேலை கிடச்சிருச்சு, அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன உடனே எல்லார் முகத்துலேயும் அவ்வளோ சந்தோஷம். பரவாயில்ல, கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு தான் உங்கள் வீட்டில் பொண்ணை கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் கடைசியில் உங்கள் அப்பாவே செந்திலுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. பாண்டியன் இருந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கடைக்கு வரவங்க போகிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் செந்திலுக்கு வேலை கிடைச்ச விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ வயித்தெரிச்சல் பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா கிட்ட சொல்லவும், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் நானும் வரேன்ப்பா நாளைக்கு இந்த வேலைக்கு, நான் என் ஓனர்கிட்ட பேசிடுறேன், செந்தில் என்னெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் நானே இனிமேல் கடைக்கு வந்து டெலிவரி வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த பக்கம் நம்ம செந்தில் இருந்துட்டு இம்முட்டு இடம் வாங்கலாமா நகை வாங்கலாமான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ராஜா இருந்துட்டு நம்ம கதிர்கிட்ட நீ என்னவா ஆக போகிற, நான் ஒரு பெரிய ட்ராவல்ஸ் வைக்கலான் இருக்கேன், எப்படியும் ஒரு 20 லட்ச ரூபாய் வேணும், லோனுக்கு இங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராஜிக்கு இதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க.